இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற ஆப்பிள் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன் 2 துண்டு, அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பவுடர் இல்லைனா நட்ஸ் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தேங்காய் பால் இல்லைனா பசும்பால் சேர்த்துக்கலாம். இல்லைனா எதுவுமே சேர்க்க வேண்டாம், தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வேக வச்சுக்கிறேன். இப்போ இது எல்லாமே ஒரு 2 மினிட்ஸில் குயிக்காக நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஓட்ஸ் ஆப்பிள் நட்ஸ் பவுடர் கஞ்சி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப சத்தான இந்த கஞ்சி வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குயிக்காக செய்து கொடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் கெய்னிங் ஃபுட் செய்யறதுக்கு இன்றைக்கி வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் சாதத்துக்கு போடுற அரிசி கூட எடுத்துக்கலாம். ப்ரௌன் ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வெயிட் போடும் குழந்தைக்கு. அதுக்காக இது கூட 1 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பிளேட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் ப்ரௌன் ரைஸ் சேர்த்துருக்கிறதால இது 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். நீங்கள் நார்மல் ரைஸ் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சா போதும். இந்த அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூட நான் வந்து ஒரு 4 துண்டு கேரட் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 துண்டு பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 4-5 துண்டு உருளைக்கிழங்கும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரே நாளில் நம்மளால இவ்வளோ வெஜிடபிள்ஸ் குழந்தைங்களை இந்த மாதிரி சாதத்து கூட சேர்த்து வேக வச்சு கொடுக்க முடியும், தனியாக கொடுக்க முடியாது. டைஜஷனுக்காக இது கூட கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு, மிளகுத்தூள் சேர்த்தாச்சு, கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழைவாக வெந்து வரும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடியை போட்டுட்டு 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா குழைவாக வெந்து வரும். நான் ஒரு 6 விசில் விட்டு எடுத்திருக்கேன். ப்ரௌன் ரைஸ் அப்படிங்கிறதால 6 விசில் விட்டால் தான் ஓரளவுக்கு நல்லா வெந்து வரும். நார்மல் ரைஸ்னா நீங்கள் 4லேருந்து 5 விசில் விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். ப்ரௌன் ரைஸ் வந்து மேஷரில் மசிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நார்மல் ரைஸ்னா மேஷர் வச்சு லைட்டாக மசிச்சாலே நல்லா சாஃப்ட்டாக மசிஞ்சு வந்துடும். மேஷர் வச்சு உங்களால் ப்ரௌன் ரைஸை நல்லா சாஃப்ட்டாக மசிக்க முடிஞ்சால் மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா அது அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு 1 or 2 pulse விட்டு உங்களுக்கு என்ன கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய ரொம்பவே சுவையான அரிசி பருப்பு எல்லா வகையான காய்கறியும் சேர்த்த ரொம்பவே ஹெல்த்தியான நல்லா வெயிட்டும் போடக்கூடிய ரெசிபி வந்து ரெடி. லஞ்ச் கொடுக்குறீங்க அப்படின்னா இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து கொடுக்கலாம். டின்னருக்கு வந்து நெய் சேர்க்க தேவையில்லை, அப்படியே கொடுக்கலாம். கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு லட்டு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுடைய வெயிட் கெய்னிங் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சீக்ரெட் லட்டு அப்படின்னே சொல்லலாம். கூடிய இந்த லட்டு ரெசிபி செய்யறதுக்கு நான் வந்து ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு எள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து நீங்கள் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம், ஒயிட்டில் இருக்கிற அந்த எள்ளும் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 100 கிராம் எள்ளுல வந்து 60 கிராம் வந்து கால்சியமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கால்சியம் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும் எள்ளுல. குழந்தைகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்றதுக்கும், போன்ஸ் ஸ்ட்ராங்காகிறதுக்கும், நல்லா ஹெல்த்தியாக வளர்றதுக்கும், வெயிட் கடகடன்னு போடுறதுக்கும் முக்கியமாக நம்ம கொடுக்குறது வந்து இந்த Ellu urundai இல்லைன்னா எள்ளு லட்டுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த எள்ளை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில எள்ளு வந்து நல்லா படபடன்னு வெடிக்கும், ஆனால் ஒரு சில எள்ளு வந்து வெடிக்காது. அதனால நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்துருங்க.
இது வந்து நல்லா வறுபட்டுருச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 4 எள்ளு எடுத்து வாயில போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்தது அப்படின்னா எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியும். அந்த மாதிரி பொரிஞ்சது அப்படின்னாலும் எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு 4 எள்ளு எடுத்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி பார்த்தீங்கனாலும் நல்லா நசுங்கி வரும். ஸோ அந்த மாதிரி வந்தாலும் எள்ளு வறுபட்டுருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா வறுத்து வச்சிருக்கிற எள்ளு இருக்கு இல்லையா, நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு உங்கள் குழந்தைக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஏலக்காய் சேர்த்து இதை அரைச்சிக்கோங்க. இல்லைனா ஏலக்காய் விட்டுருங்க. எனக்கு ஏலக்காய் வந்து தேவையில்லை, அதனால நான் சேர்த்துக்கல. இப்போ இதை வந்து ஒரு 2 இருந்து 3 பல்ஸ் விட்டு இந்த மாதிரி நல்லா பவுடராக வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. ரொம்ப நைஸ் பவுடராலாம் அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கரகரன்னு கோர்ஸ் பவுடராக அரைச்சிக்கிட்டாலே போதும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 1 கப் எள்ளு சேர்த்தேன் இல்லையா, இதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல்லத்துலையும் கால்சியம் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த வெல்லம் எள்ளு ரெண்டையுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த இந்த பவுடர் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிக்கோங்க. உள்ள மிக்சி ஜாரில் இருக்கிறதையெல்லாம் நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இந்த பவுடர் வந்து கையிலேயே நல்லா ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. நம்ம என்னதான் மிக்சி ஜாரில் வந்து வெள்ளத்து கூட சேர்த்து அரைச்சாலும் அங்கங்கே வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஈவனாக கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் வந்து எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி குட்டி குட்டி எள்ளு உருண்டையாக வந்து பிடிச்சிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் எள்ளு உருண்டையாக பிடிச்சிங்க அப்படின்னா தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் அழகாக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தையா இருந்தால் டெய்லி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே ஒன்று ஒன்று கையில் கொடுக்கலாம். இல்லை ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்களுக்குலாம் ஃபிங்கர் ஃபுட்ஸ் மாதிரி அவங்க விளையாடும் போது கையில் ஒன்று ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா அழகாக கடிச்சு கடிச்சு சாப்பிடுவாங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ண தேவையில்லை. ஒரு 20 நாள் வரைக்கும் கூட நீங்கள் வெளியிலேயே ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிச்சிங்க அப்படின்னா அழகாக வரும். இதுக்கு சக்கரை பாக்கெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி வெறும் எள்ளு வெல்லம் ரெண்டத்தையும் வந்து போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி அழகாக லட்டுவாக பிடிச்சிக்க வேண்டியதுதான். இதை நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த
ரெசிபி அவல் கஞ்சி. இதுக்கு வந்து ஒயிட் அவல், ரெட் அவல் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா நான் கழுவி வச்சுருக்கேன் 2 டேபிள் ஸ்பூன். அது கூட ஒரு 4-5 துண்டு வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பாதாம் பவுடர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். பாதாம் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நட்ஸ் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. அடுத்தது ஃபைனலாக வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சிங்க அப்படின்னா கூழ் மாதிரி ஆயிரும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சூப்பரான அவல் வாழைப்பழம் பாதாம் பவுடர் இந்த கஞ்சி வந்து ரெடி ஆயிருச்சு.